இன்றைய முக்கிய செய்திகள் திமுக எம்பி அவதூறு வழக்கில் அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் நாளை நீதிமன்றத்தில் ஆஜராக உள்ளார் என்று தகவல் வெளியாகி உள்ளது பங்கேற்று தமிழ்நாட்டை சேர்ந்த ஆறு தடகள வீரர்களுக்கு ஊக்கத்தொகை வழங்கப்பட உள்ளதாக தகவல் வெளியாகி உள்ளது விழுப்புரம் அருகே தென்பண்ணை ஆற்றின் குறுக்கே எண்பத்தி இரண்டு கோடி ரூபாய் மதிப்பில் கட்டப்பட்ட அணை விரைவில் திறக்கப்படும் என்று அம்மாவட்ட ஆட்சியர் தெரிவித்துள்ளார் நாளை அமெரிக்கா புறப்பட உள்ள நிலையில் முதலமைச்சர் மு ஸ்டாலின் அவர்கள் அண்ணா அறிவாலயத்தில் ஆலோசனை மேற்கொண்டுள்ளார் நடிகர் ரஜினிகாந்த் அவர்களும் நானும் எப்பொழுதும் நண்பர்களாகவே இருப்போம் என்று அமைச்சர் துரைமுருகன் அவர்கள் சென்னை விமான நிலையத்தில் செய்தியாளர்களிடம் தெரிவித்துள்ளார் ஒகேடங்கல்லில் படகு சவாரி மற்றும் அருவியில் குளிப்பதற்கு அனுமதி வழங்கப்பட்டுள்ளது போலி பேராசிரியர்கள் விவகாரத்தில் தொள்ளாயிரம் பேராசிரியர்களுக்கு வாழ்நாள் தடை விதிக்க தீர்மானம் நிறைவேற்றப்பட்டுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது தமிழகத்தில் இருபத்தி ஐந்து சுங்கச்சாவடிகளில் வருகின்ற செப்டம்பர் ஒன்றாம் தேதி முதல் ஐந்து முதல் நூற்றி ஐம்பது ரூபாய் வரை கட்டண உயர்வு அமல்படுத்தப்பட உள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது சென்னையில் கொளத்தூர் ராயபுரம் உள்ளிட்ட இடங்களில் நூற்றி பதினைந்து கோடி ரூபாய் மதிப்பிலான ஆறு புதிய பணிகளுக்கு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் அடிக்கல் நாட்டினார் அமைச்சர் துரைமுருகன் எனது நீண்டகால நண்பர் என்றும் அமைச்சர் துரைமுருகன் உடனான எனது நட்பு எப்பொழுதும் போல் தொடரும் என்றும் சென்னை விமான நிலையத்தில் நடிகர் ரஜினிகாந்த் அவர்கள் தெரிவித்துள்ளார் மாமல்லபுரத்தில் தொண்ணூறு கோடி ரூபாய் மதிப்பிலான நவீன பேருந்து நிலையம் அமைக்கும் பணி தொடங்கப்பட்டு விறுவிறுப்பாக நடைபெற்று வருகிறது வேளாங்கண்ணியில் வருகின்ற இருபத்தி ஒன்பதாம் தேதி அன்னை பேராலய திருவிழா கொடியேற்றத்துடன் தொடங்குகிறது தமிழ்நாடு மற்றும் புதுச்சேரியில் அடுத்த ஏழு நாட்களுக்கு மிதமான மழைக்கு வாய்ப்புள்ளதாக வானிலை மையம் தெரிவித்துள்ளது அனைத்துலக முத்தமிழ் முருகன் மாநாட்டின் நிறைவு நாள் விழாவில் அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் காணொலி காட்சி மூலம் வாழ்த்துறை வழங்கினார் மாணவர்களின் கோரிக்கையை ஏற்று உயர்த்தப்பட்ட அண்ணா பல்கலைக்கழக தேர்வு கட்டணம் நிறுத்தி வைக்கப்படுகிறது என்று அமைச்சர் பொன்முடி அவர்கள் தெரிவித்துள்ளார் தனியார் துறை வேலைவாய்ப்பின் மூலம் தமிழ்நாட்டில் இரண்டு லட்சம் பேருக்கு வேலைவாய்ப்பு வழங்கப்பட்டுள்ளதாக தமிழ்நாடு அரசு தகவல் தெரிவித்துள்ளது ரேஷன் கார்டு வழங்குவதில் எவ்வித தாமதமும் இல்லை என்றும் தகுதியுள்ள அனைவருக்கும் புதிய கார்டுகள் விரைவில் வழங்கப்படும் என்றும் அமைச்சர் சக்ரபாணி அவர்கள் தெரிவித்துள்ளார் அமராவதி அணையிலிருந்து முப்பத்தி எட்டு நாட்களுக்கு உபரி நீர் வெளியேற்றப்படுகிறது அனைத்துலக முத்தமிழ் முருகன் மாநாட்டில் இருபத்தி ஒரு தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டதாக தகவல் வெளியாகியுள்ளது தமிழ்நாட்டிற்கு சர்வதேச முதலீடுகளை ஈர்க்க முதலமைச்சர் மு ஸ்டாலின் அவர்கள் நாளை வெளிநாடு பயணம் மேற்கொள்ள உள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது கிருஷ்ண ஜெயந்தியை முன்னிட்டு இன்று சென்னையில் சனிக்கிழமை அட்டவணையின்படி மெட்ரோ ரயில்கள் இயக்கப்பட உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது சென்னை மாநகராட்சி சார்பில் கருணை அடிப்படையில் நானூற்றி பதினோரு பேருக்கு பணி நியமன ஆணைகளை அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் வழங்கினார் சென்னை மாநகராட்சியின் நம்ம மெரினா நம்ம பெருமை என்ற விழிப்புணர்வு இயக்கத்தை அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் தொடங்கி வைத்துள்ளார் முதலமைச்சர் மு ஸ்டாலின் அவர்கள் கமலஹாசன் அவர்களுக்கு கருணாநிதி அவர்களின் நூற்றாண்டு விழா நாணயத்தை வழங்கினார் கிருஷ்ண ஜெயந்தியை முன்னிட்டு சென்னை ஈசியாரில் உள்ள இஸ்கான் கோவிலில் கோகுலாஷ்டமி கோலாகலமாக கொண்டாடப்பட தெரிவிக்கப்பட்டுள்ளது மழை பாதிப்பு பராமரிப்பு பணி என இருபத்தி ஐந்து நாட்களாக நிறுத்தப்பட்ட மேட்டுப்பாளையம் ஊட்டி மலை ரயில் வருகின்ற முப்பத்தி ஒன்றாம் தேதி வரை மீண்டும் ரத்து செய்யப்பட்டுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது பிரபஞ்சத்தில் ஏலியன்கள் இருப்பது உண்மைதான் என்று இஸ்ரோ தலைவர் சோம்நாத் அவர்கள் தெரிவித்துள்ளார் இருபத்தி ரெண்டு கேரட் ஆபண தங்கத்தின் விலை சவரனுக்கு இருநூத்தி எண்பது ரூபாய் அதிகரித்து ஒரு சவரன் ஐம்பத்தி மூன்றாயிரத்தி ஐநூற்றி அறுபது ரூபாய்க்கு விற்பனையாகிறது அதேபோல் ஒரு கிராம் வெளியின் விலை தொண்ணூற்றி மூன்று ரூபாய்க்கு விற்பனை செய்யப்பட்டு வருகிறது இத்துடன் இன்றைய தலைப்பு செய்திகள் நிறைவடைகின்றன மேலும் இதுபோன்ற அண்மை தகவல்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள அக்னிபூ சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு தொடர்ந்து இணைந்திருங்கள் நன்றி வணக்கம்